Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை நான் வரவேற்கிறேன். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. உபாகமம் ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். உங்களுக்கு கடினமா இருக்கிற காரியத்தை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன். ஆமென். என்ன அழகான ஒரு வசனம் பாருங்க. உங்களுக்கு கடினமா இருக்கிற காரியத்தை என்னிடத்துல கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன். கர்த்தர் கேட் கேட்கிறார் என்றால் அவர் பதில் சொல்லுகிற தேவன். சோ இந்த நாளில நீங்க எந்த காரியத்துக்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு கடினமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அந்த காரியத்தை அதை அப்படியே ஆண்டவர்கிட்ட கொடுங்க. ஆண்டவரே என்னால முடியாது, நீங்க பாத்துக்கங்கன்னு சொல்லுங்க. ஆண்டவர் எல்லாத்தையும் பாத்துக்கிற தேவனா இருக்கார். நான் அவர் கேட்பார், கேட்டு அவருக்கு பதில் சொல்லுவார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு காட்டின இந்த வாக்குத்தத்த வசனத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடினமான காரியத்தை என்னிடத்துல கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன். நீர் கேட்கிற தேவன் ஆண்டவரே. மோசேக்கு கேட்டீங்க ஆண்டவரே, இஸ்ரேல் ஜனங்களுக்கு கேட்டீங்க. இந்த நாளில எங்களுக்கும் கேட்க வல்லவராய் இருக்கிறீரப்பா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே தங்களுடைய வேலைகளுக்கு, தங்களுடைய பிசினஸ்க்கு, இன்டர்வியூக்கு ஆண்டவரே, மற்ற நிறைய வேலைகளுக்கு ஆண்டவரே, காரியங்களுக்காக ஆண்டவரே இயேசு சுவாமி போகிறவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. கடினமான காரியங்களா இருக்குமானால் உம்முடைய கரத்துல கொடுத்து விட்டு போகட்டும் ஆண்டவரே. நீங்க அதை பார்த்துக்கங்க, நீங்க அதை கேட்கிற தேவன், நீங்க அதுக்கு பதில் சொல்லுகிற தேவன் ஐயா. வீட்டுல இருக்கிறவங்களுக்காகவும், முதியோர்களுக்காகவும், முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காகவும், தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசு சுவாமி நீர் போதுமானவராய் இருந்து அவர்களையும் நீர் கேட்டப்பா, நீர் அவர்களுக்கு உதவி செய்கிறது ஆண்டவரே. பெரிய காரியங்களை செய்யவிடமா ஜெபிக்கிறோம். போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அதே மாதிரி இயேசு சுவாமி ஆண்டவரே, ஆண்டவரே வெளிநாடுகளிலே படிக்கிற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, வேலை செய்யற குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்களுடைய விண்ணப்பத்தையும் நீர் கேட்ட ஆண்டவரே, கடினமாய் இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவரே நீ சரி செய்து தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த நாளிலே உங்களுடைய கரத்துல கொடுக்கிறோம் ஐயா. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு வியாதியஸ்தர்களையும் ஆண்டவரே உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீ சுகத்தை தாங்கப்பா, பலத்தை தாங்க ஆண்டவரே. இயேசு சுவாமி அவங்க ரிப்போர்ட் அவங்கள பயமுறுத்தலாம் ஆண்டவரே. அவங்களுக்கு இயேசு சுவாமி மெடிக்கல் ரிப்போர்ட் அவங்கள இயேசு சுவாமி கலங்க வைத்துக் கொண்டிருக்கலாம் ஐயா. கடினமா இருக்கலாம் இயேசு சுவாமி. உம்மை நோக்கி கூப்பிடுறவங்களுக்கு நீர் கர்த்தர் உதவி செய்வதுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் மிஷினரிகளையும் ஆண்டவரே உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். சிறைச்சாலையில இருக்கிற ஆண்டவரே இயேசப்பா ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடினமான சூழ்நிலையில ஆண்டவரே நீர் கதவுகளை திறக்கிறவர் ஐயா. இயேசு சுவாமி நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். பிரிந்து இருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறேன். குடியில, போதைப் பொருட்கள்ல, வேற கெட்ட பழக்கங்களில, பாவத்துல மாட்டிக்கொண்டு ஆண்டவரே இயேசு சுவாமி கடன் பிரச்சனையினால ஆண்டவரே, அதிகமான பிரிவினையில இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கடினமான சூழ்நிலையை கர்த்தர் கேட்டு அவர்களுக்கு சரி செய்து கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே சாத்தான் போடுற ஒரு ஒரு திட்டங்களையும் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் முறியடிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு முன்பாக கடந்து செல்வீராக, காத்துக்கொள்வீராக. படிக்கிற பிள்ளைகளுக்கும் காலேஜ் போற பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, டிராவல் பண்றவங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. வேற என்னென்னலாம் அவங்க எல்லாம் செய்யறாங்களோ ஆண்டவரே, அந்த காரியத்துல எல்லாம் எங்கெங்கெல்லாம் கடினமா ஃபீல் பண்றாங்களோ இயேசு ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடும் போது நீர் உதவி செய்யுங்க, காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. இரவு வரும்போது நாங்கள் ஆண்டவரே சந்தோஷமாக சமாதானமாக எங்க நித்திரைக்கு நன்றி செலுத்தி கடந்து போக எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கடினமான காரியங்களை கர்த்தர்ட்ட கொடுங்க, கர்த்தர் பார்த்துப்பாரு. Have a blessed day. God bless you all.